ஒரு பெண் எப்படி வாழ வேண்டும் என்று ஆச்சாரியா சாணக்கியர் கூறுகிறார். இந்த உலகம் பெண்ணுக்கு எல்லா நேரமும் வழிகாட்டுற மாதிரி தான் பேசும். இத மாதிரி வாழணும், அத மாதிரி நடக்கணும்னு சொல்லும். ஆனா உள்ளத்துல இருந்து எழும் குரல் தான் உண்மையான வழிகாட்டி. ஆச்சாரியா சொல்றாரு, ஒரு பெண் தன்னம்பிக்கையோட நின்னா அவளை யாராலும் நிறுத்த முடியாது. இன்னைக்கு ஒரு பெண் எப்படி வாழணும்னு 6 விதியில உற்சாகத்தோடு சொல்ல போகிறேன். விதி 1, உன்னை நீ நம்பு. முதல்ல புரிஞ்சுக்கோ, நீ யாருக்குமே குறைச்சவள் இல்ல. உன்னை சந்தேகப்படுத்தும் உலகத்துல நீ உன்னை நம்பணும். ஆச்சாரியா சொல்றாரு, பெண்ணின் முதல் வெற்றி அவள் தன்னை நம்புற நாள்ல தான் ஆரம்பிக்குது. நீ மெதுவா நடக்கலாம், ஆனா நிச்சயம் முன்னே போறவள் நீ. விதி 2, கனவுகள் வைத்துக்கொள், பயப்படாதே. பெண்ணுக்கு கனவு இருக்கக்கூடாதுன்னு யாரு சொன்னது? ஆச்சாரியா தெளிவா சொல்றாரு, கனவு இல்லாத வாழ்க்கை உயிர் இல்லாத உடம்பு மாதிரி. பெரிய கனவுவை அதை சொல்றதுக்கே தைரியம் வேணும். தோல்வி வந்தாலும் பரவாயில்லை, முயற்சி பண்ணுவதை நிறுத்தாதே. விதி 3, அறிவே உன் அடையாளம், அழகு உன் அடையாளம் இல்லை, அறிவுதான் உன் அடையாளம். ஆச்சாரியா சொல்றாரு, ஒரு பெண்ணின் அறிவை யாராலும் பறிக்க முடியாது. நீ கற்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னை இன்னும் உயரத்துக்கு கொண்டு போகும். விதி 4, உன் சுய மரியாதை, உன் உயிர். யாருக்காகவும் உன் மரியாதையை விட்டுக் கொடுக்காதே. அன்பு என்ற பேரில் அவமானம் பொறுக்காதே. ஆச்சாரியா சொல்றார், சுய மரியாதை இல்லாத வாழ்க்கை சுவாசம் இல்லாத உடம்பு மாதிரி. உன்னை மதிக்காத இடத்துல நீ நிக்கவே வேண்டாம். விதி 5, பயத்தை வெல்லு. பெண்ணுக்கு பயம் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா ஆச்சாரியா சொல்றாரு, பயம் உன்னோட சோதனை. விழு, காயப்படு, ஆனா எழுந்து நட. உன் காலடி சத்தம் கேட்டு உலகமே திரும்பி பார்க்கணும். விதி 6, நீ ஒரு சக்தி. நீ யாருடைய நிழலும் இல்லை, நீ தனியா ஒளிரும் ஒளி. ஆச்சாரியா சொல்றாரு, ஒரு பெண் தன்னை உணர்ந்த நாள்ல அவள் சக்தியாக மாறுவாள். உன் வாழ்க்கைக்கு நீ தலைவி, உன் கனவுக்கு நீ அரசி. நினைவில் வை, நீ பெண் மட்டும் இல்லை, நீ மாற்றத்தை உருவாக்கும் சக்தி. உன் பயணம் கடினமா இருக்கலாம், ஆனா உன் வெற்றி நிச்சயம். நிமிர்ந்து நட, நம்பிக்கையோட வாழ, உலகம் உன்னை பின்தொடரும்.